தண்ணி குடித்தா வெயிட் லாஸ் ஆகுமா? தெளிவாக சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வாட்டரோட தெர்மோஜெனிக் எஃபெக்ட் என்னன்னு சொல்கிறேன். நம்ம பாடியோட ஆப்டிமம் டெம்பரேச்சர் பார்த்தோம்னா முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருக்கணும். இப்போ நம்ம ஒரு ஃபுட்டோ இல்லை வந்து ஃப்ளூயிடோ எடுக்கும் போது அது நம்மளோட பாடி டெம்பரேச்சருக்கு கீழே இருக்கும்போது அதை நம்ம பாடியோட ஆப்டிமம் டெம்பரேச்சர் கொண்டு வரதுக்கு சில எனர்ஜிஸ் வந்து யூஸ் ஆகும். இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கும் போது அதோட டெம்பரேச்சர் நம்ம பாடியோட டெம்பரேச்சரோட கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை நம்ம பாடியோட ஆப்டிமம் டெம்பரேச்சர் கொண்டு வரதுக்கு எயிட் கேலரிஸ் வந்து பேர்ன் ஆகும். ஸோ இந்த எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் தான் வந்து தெர்மோஜெனிக் எஃபெக்ட். ஸோ இந்த கான்செப்ட்லேயே உங்களுக்கு வந்து ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம நார்மலாக குடிக்கிற தண்ணியை விட டெம்பரேச்சர் கம்மியாக for example ten to fifteen degree செல்சியஸில் நம்ம எடுக்கும்போது இந்த தெர்மோஜெனிக் எஃபெக்ட்னால நம்ம கேலரிஸ் இன்னும் பேர்ன் ஆகும். லைக் தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இன்னும் அதிகமாக பேர்ன் ஆகும். இப்போது நீங்கள் proper exercise plus calorie deficit diet கூட நீங்கள் இந்த கோல்டு வாட்டர் எடுக்கும்போது உங்களோட வெயிட் லாஸ் வந்து இன்னும் ஃபாஸ்ட் அண்ட் எஃபெக்டிவாக இருக்கும். இதுக்கு ஐஸ் வாட்டர் குளிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நல்ல மண்பானையில் ஸ்டோர் பண்ண தண்ணியை குடிச்சிக்கலாம்.
What bro?